போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி வேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மனக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் வள்ளியம்மை நகர் அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். தூயாடை உடுத்துகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விரிகுள் கோவண ஆடை விருத்தரோ பெரிய வான்கதவம் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை விழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் அறுபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திரு பாண்டிக் கொடுமுடி. சடையமர் கொன்றையினாரும் சந்த வெந்நீரணிந்தாரும் உடையமர்பூதத்தினாரும் பொறிகிளர் வாம்பசைத்தாரும் விடயமரும் கொடியாரும் வெண்மழுவு மூவிழை சூளம் உடையார் கொள்கையினாரும் பாண்டிக் கொடுமுடியாரே. நரைவளர்கொன்றையினாரும் ஞாழமெல்லாம் தொழுது ஏத்த கரைவளர் மாமிடற்றாரும் காடரங்கா கணலேந்தி மறைவளர் பாடலினோடு மண்முழவும் குழல் மொந்தை பறை வளர் பாடலினாரும் பாண்டிக் கொடிமுடியாரே. களமல்கே தன்கடல் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன் வளமல்கே வெண்டலை ஏந்தி பாண்டிக் கொடுமுடி தன்னை சொலமல்கே பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லார் துயர் தீர்ந்து நலமல்கு சிந்தையராகி நன்னெறி எய்துவர்தாமே. திருவாசகம். கமலனான் முகனும் கார்முகில் நிறத்துக் கண்ணனும் நன்னுதற்கரிய விமலனே எனக்கு வெளிப்படையா வெளிப்படா என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய் திமல நான்மறை சேர்திருப்பெரும் துறையுள் செழுமலர் குருந்த மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். வல்லாளார் மனம் அவ்வூர் மருங்கணைய முன் மலர்க்கண் உள்ளிலையைப் பயந்தார்தம் திருமணியில் திருமனையில் ஒரு வழியே தெல்லுதிரை நீருலகம் உய்வதற்கு மற்றவர்தம் உள்ள நிலைப் பொருளாய உம்பர்பிரான் தாமணி அணைவார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து சிவஞான போதம் சிவத்துப்பேறு. காணும் கண்ணுக்கு காட்டும் முளம்போல் காண உள்ளத்தைக் கண்டு காட்டலின் அயரான் பின் அரண்கழல் செலுமே. சதகம் ஆனேறி வந்து என் எதிரே விரைந்து அன்று வந்தோய்க்கு ஏனோ வெறுப்பு இப்பொழுதோர் சற்று இறங்குகில்லாய் நானோ அறிவேன் உன் பெருமையை நம்பனே நீ தானே பொறுத்தாளு கண்டாயின் தவறலாமே. எல்லாம் அறிவோய் அறிந்தே வகுத்திட்டவாறே அல்லால் தமியேனும் புரிவதொன்றில்லையானால் பொல்லாமை செய்வித்தவன் நீ பொறுப்பானும் நீ கல்வில்லா இளைத்தேனை பவத்து இனி விட்டிடேலே. வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளும்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதுட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அருள் செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என ஓதித் துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.